நான் உன்னை தேடி வந்தது ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, இது 8வது முறை. ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கைக்கு ஒரு புது கதவை திறக்கத்தான் நான் வருவேன். இந்த சமயம் நீ கேட்டாய், சில சமயம் தவறவிட்டாய். ஆனால் இம்முறை மிகவும் முக்கியமான நேரம், தவறவிடக்கூடாத அழகான தருணம். உன் வாழ்க்கையில் மீண்டும் திரும்ப வராத சில தருணங்கள். இப்பொழுது அந்த நேரத்தை நீ பயன்படுத்தி கொண்டாய். இனிமேல் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் உன்னுடைய வேலைகளை நீ செய்து முன்னேற்றத்தை காண்பாய். நான் கொடுக்கவிருக்கும் இந்த அருள்வாக்கு உன் விதியை முழுவதுமாக மாற்றக்கூடியது. முழுமையாக கேட்டு பலனை முழுமையாக பெற்றுக்கொண்டால் உனக்கு நல்லது. வாழ்க்கைக்கு 3 உண்மைகள் மிகவும் முக்கியமானது. மாற்றங்கள் தவிர்க்க முடியாதது. எது நின்று விடுகின்றதோ அது சிதைவடையும். மாற்றம்தான் வளர்ச்சி. நம்பிக்கைதான் உயிர். அது இல்லாததால் பாதை இருளாக இருக்கும். அது இருந்தால் பாதை வெளிச்சமாகும். அன்புதான் நம்மை காக்கக்கூடிய சக்தி. உலகம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அன்பு உன்னை தவறான வழியில் எப்பொழுதுமே செல்ல விடாது. நீ பல முறை வாய்ப்புகளை தவறவிட்டிருந்தாய். ஆனால் இந்த முறை நான் உனக்கு கொடுத்திருக்கும் இந்த வாய்ப்பு அதிர்ஷ்டத்தை நேரில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு. போராடும் மனம் முக்கியமானது. தடைகள் வந்தால் அது உன்னை நிறுத்துவதற்காக அல்ல, உன் முயற்சிகளை வீணாக்குவதற்காக அல்ல. அந்த இடத்தில் உன்னை அது வலுப்படுத்தி செல்கின்றது. நல்ல நட்பு என்பது மிகவும் முக்கியம். உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தக்கூடிய மனிதர்களோடு நீ இரு என்று நான் சொல்கின்றேன். உன்னுடைய தாழ்த்தும் உறவுகளை எப்பொழுதுமே விலக்கிவை, அதில் தவறே இல்லை. எப்பொழுதுமே உன்னை குறை கூறிக்கொண்டும் தாழ்த்தி கொண்டும் இருப்பவர்களை சற்று உன்னை விட்டு தள்ளி வைப்பதுதான் நலனை தரும். என் பெயரை தினமும் 108 முறை சொல். அது உன்னுடைய மனம் மற்றும் பாதையை சுத்தப்படுத்திவிடும். இது என்னுடைய 8வது வருகை. என் வார்த்தையை நீ ஏற்று நடந்தால் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவுக்கும் நல்ல எதிர்காலம் நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய எதிர்காலத்தை நான் தங்கமாக மாற்றக்கூடிய அளவிற்கு அது மினுமினுப்பை பெற்றுவிடும். முருகனுடைய நேரடி அழைப்பை இன்று நீ ஏற்று நடந்திருக்கின்றாய். ஒவ்வொரு வருகையும் ஒவ்வொரு காரணத்திற்காக. இம்முறை நான் வந்தது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை விதைக்க. சில நேரம் சில விஷயங்களை பின்பற்றினாய், சில நேரம் புறக்கணித்தாய். இம்முறை நான் உன்னை விட்டு வைக்கவில்லை, வரவழைத்து விட்டேன். மீண்டும் வராது என்று நீ நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் பாதைக்கு தானாக வரும். அதுதான் உன் விதியின் உச்சகட்டம். உனக்கென நான் கொடுக்கும் வாய்ப்புகளை எல்லாம் சரியாக அடையாளம் கண்டு அதை பொன்னாக மாற்றி விடுவாய். எந்த சிரமமும் இல்லாமல் உனக்கு கிடைக்க வேண்டியது தானாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். பல விஷயங்களை நான் பலமுறை சுட்டி காட்டினேன். அது தவறு என்று தெரிந்தும் மீண்டும் அதையே செய்தாய். அதனால் அனுபவித்த பலன்கள் என்னவென்று உனக்கு இப்பொழுது புரிந்துவிட்டது.
சொல்லும் பொழுது புரியாதது பாதிக்கும் பொழுது தானாக புரிந்துவிடும் என்பது போல சில பாதிப்புக்கு உள்ளாகிய பின் இப்பொழுது உனக்கு புரிந்திருக்கின்றது. உன் வாழ்க்கை பாதையை முருகன் இப்பொழுது அழகாக மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். தினசரி நீ கூறுகின்ற என்னுடைய பெயரானது உன்னை காக்கும் சக்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. வேலை வணங்கும் பாக்கியத்தை நீ பெற்றிருக்கின்றாய். வேல் மாறலை படிக்கும் பழக்கத்தை தொடர்ந்து வைத்துக்கொள். அது உன்னை எல்லா சிக்கல்களிலிருந்தும் காப்பாற்றி உன்னை வழிநடத்தக்கூடியது. பயப்படாமல் இரு, நான் உன் பக்கம் இருக்கின்றேன். நீ எதிர்பார்த்ததை விட பெரிய நன்மைகள் தான் உன்னை வந்து சேரும். நீ கேட்டதையெல்லாம் கொடுத்திட இந்த கந்தனுடைய ஆசிர்வாதம் இருக்கையில் எதை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். இனி நிம்மதியாக நீ உறங்குவாய். நல்லது நடக்கும்.